வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மத்திய மாநில உள்ளாட்சி மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஓய்வூதியர் தின விழா, கூட்டமைப்பின் பத்தாவது ஆண்டு நிறைவு விழா மற்றும் பதினொன்றாவது ஆண்டு துவக்க விழா ஆகிய முப்பெரும் விழா நெல்லையில் நடந்தது. கூட்டமைப்பு தலைவர் முத்துசாமி தலைமை வகித்தார். அமைப்பாளர் சண்முக சுந்தர்ராஜ் வரவேற்றார். தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற தொழிலாளர் மற்றும் அலுவலர் சங்க சிவசுப்பு பாண்டியன் அஞ்சலி தீர்மானத்தை முன்மொழிந்தார். அரசன் நடேசன் பேசினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி, வாசன் கண்ணாஸ்பத்திரி தலைமை மருத்துவ இயக்குநர் டாக்டர் கமல் பாபு சிறப்புரையாற்றினார். பல்வேறு சங்க நிர்வாகிகள் வேணுகோபால், அல்லல் காத்தான், சங்கரநாராயணன் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர்கள் விருது வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு சங்க நிர்வாகிகள் திருவேங்கடம், விஸ்வாசம், ராம்குமார், பாலசுப்ரமணியன், ஆறுமுகம், முத்து முகமது, கண்ணன், சந்திரன், முத்தையா, ஆயிரம், ராதாகிருஷ்ணன், மாயாண்டி பாரதி, கிருஷ்ணன், பொருணை மைந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட துணைத் தலைவர் சீதாராமன் நன்றி கூறினார்.
பின்தங்கி இருக்கின்றவரை சில அடிகள் முன்னாலே வைப்பதற்காகவும் அரவணைத்து இரண்டு பேரையும் ஒன்றாக கூட்டி நாம் ஒரு இயக்கம் நடத்துவதுதான் அந்த இயக்கத்திற்கு பெருமை. அப்பொழுதுதான் நம்மை கண்டு ஆள்பவர்கள் அஞ்சுவார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒற்றுமையாக வருகின்றார்கள், இவர்கள் ஒன்றுபட்டு வருகின்றார்கள், ஒன்றுபட்டு இயக்கம் நடத்துகின்றார்கள், ஒன்றுபட்டு முற்போக்கு வருகின்றார்கள் என்று நம்முடைய பிரச்சனைகளை பற்றி ஆராய்வார்கள்.
எப்படியாவது கஷ்டப்பட்டு கொடையை பிடிச்சிட்டாவது வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையினால தான் இந்த கூட்டத்தை ரத்து செய்யாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். இதே நேரத்தில் எனக்கு தெரிந்து இந்த நிறைய நாலஞ்சு கூட்டங்கள் இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்களில் நடக்க இருந்தது. அத்தனை கூட்டங்களையும் மற்ற அமைப்பாளர்கள் ரத்து செய்து விட்டார்கள். நாம் ஒருத்தர் நாம் ஒரு நம்ம கூட்டமைப்பு மட்டும்தான்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.